வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப விவேகமானவங்க, ரொம்ப புத்தி கூர்மையானவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி புதன் என்பதனால அதீத புத்திசாலிகளாக இருப்பாங்க. அதே மாதிரி சமயத்திற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ளக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. மிகுந்த அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய ராசி சின்னம் பார்த்தீங்க அப்படின்னா இரட்டையர் சின்னம். அதனால் பெரும்பாலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேளைக்கு இரண்டு வேளை கற்று வைத்திருப்பவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு வேளைக்கு ரெண்டு வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய சிந்தனையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிற மாதிரி தான் இவங்களுடைய சிந்தனையும் இருக்கும். பெரும்பாலும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் எல்லா விஷயத்துலையுமே ஓரளவுக்கு இரண்டு விதமாக யோசிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அமைதியானவங்க. இவங்க கோவில் தர்ம விஷயங்களில் கோவிலுக்கு தர்மம் வழங்குறது, கோவிலுக்கு அதிகம் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது, இது எல்லாமே நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. ஒவ்வொரு நாளையுமே கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான நாளாக நினை நினச்சி தான் வாழக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதேமாதிரி ஆன்மீகத்தில் இவங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கும். அதனாலே என்னமோ அதிகமாக இவங்க ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்கும். அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க இடத்துக்கு தகுந்தாற் போல ஏற்ற இறக்கத்துடன் பேசிக்கொள்ள பேசும் ஒரு சுபாவம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, இந்த வாரத்திலேயாவது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்களா, நிதி நிலைமை ஓரளவுக்கு சீரா இருக்கா, இந்த வாரத்திலேயாவது உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகுமா, எந்த ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த கடவுளை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்க விடுங்க. சரி, நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் குடும்பஸ்தானத்தில் இருக்காங்க. சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. அயன சயன போகஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்திருக்காங்க. இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ எப்பெல்லாம் ஏற்பட போகுதுன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் முழு முழுவதுமே இந்த கிரக நிலை மாற்றம் ஏற்பட போகுது. இந்த வாரத்தில் வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியே சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது, அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த டைமில் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பேச்சில் இனிமையாக இருக்கணும். இந்த டைமில் கொஞ்சம் கோபத்தை காமிக்கக்கூடாது. கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்திங்க அப்படி பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அடுத்தவங்களோட பிரச்சனையில் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்டோ அல்லது நட்பு வட்டாரங்களோ உறவினர்கள் வகையிலையோ இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் அடுத்தவர்களுடைய பிரச்சனையில கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, தொழில் வியாபாரம்லாம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. வருமானம் வழக்கத்தை விட இந்த மாத இந்த வாரத்தில் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த வேலையிலுமே ஒரு முழு கவனத்துடன் ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ஓடி செய்யலாம், அந்த வேலையில் ஏதாவது பத்தஞ்சு பார்க்கலாமா அப்படிங்கிற நினப்பெல்லாம் உங்களுக்கு தோணும். அதனால் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் இருக்கிற வேலையை கரெக்டாக செய்யுங்க. கவனத்துடன் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இதுலேயும் பாதி விட்டுட்டு அதுலேயும் பாதி விட்டுட்டு செய்கிற மாதிரிலாம் இந்த வாரத்தில் வேண்டாம். முடிந்த அளவுக்கு ஒரு வேலையை கரெக்டாக எடுத்து முடிச்சுட்டு அடுத்து அதுக்கப்புறமாட்டுக்கு இன்னொரு வேலையை செய்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வரும். அதுவும் கணவன் மனைவிக்கு இடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடைவெளியும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த டைமை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதனால நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பிள்ளைகளால் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக உங்களுடைய சிந்தனை கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நிறையவே இருக்குது. குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் சேமிக்கவும் இந்த வாரத்தில் நீங்கள் பழகுவீங்க. மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த டைமில் நீங்கள் அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக கடைபிடிங்க. யார்கிட்டையாவது பேசுகிற மாதிரி அல்லது பழகுற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பணம் வரத்தில் கரெக்டான டைமில் வர்றதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் மந்த நிலை இந்த வாரத்தில் இருக்கும். அதனால் கூடுமான வரை இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கூடுதலாக கல்வியில் கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியும்.
எந்த வேலையில் ஈடுபடுறதா இருந்தாலும் மிதுன ராசி அன்பர்களே முழுமையான கவனத்தில் ஈடுபடுங்க. இந்த டைமும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு சாதகமான பலனே கிடைக்கும். ஆனால் இந்த டைம் கவனக்குறைவாக ஈடுபட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சின்ன விஷயங்களை கூட மன நிறைவு தரும்படி இருக்கும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன் ஏற்பட்டாலும் சிறு மன கஷ்டம் அப்பப்போ உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. எதை பற்றியும் இப்போ இந்த டைமில் கவலைப்படாமல் இருக்கிறது, கொஞ்சம் தீர்க்க தீர்க்கமாக ஆலோசனை செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகம் செயல்படாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஆலோசனை பண்ணும்போது சின்ன பிரச்சனையும் இடையூறுகளும் வரும். அதனால் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகலாம். இந்த டைமு இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. கடுமையான வார்த்தைகளை இந்த டைம் பயன்படுத்த வேண்டாம். குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மிருகசீரிட நட்சத்திரத்தோட பிறந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. யாருக்காவது கடன் கொடுக்கறது, ஃபைனான்ஸில் முன் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு யாருக்காகவும் முன்ஜாமீன் போடாதீங்க. அதே மாதிரி கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதையோ இந்த வாரத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது மிதுனராசி அன்பர்களே. அதே மாதிரி மாணவர்களும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்வதனால நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேல் அதிகாரிகளால் ஒரு சிலருக்கெல்லாம் பாராட்டே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிலுவையில் உள்ள பணம்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையுமே செய்து முடிக்குங்கிற ஒரு துணிச்சல் இந்த வாரத்தில் அதிகமாகவே இருக்கும். எதுலேயுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் சந்தோஷமும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பணம் வரத்து திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்ப்புகளெல்லாம் உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம், நல்ல ஒரு மகிழ்ச்சி இதெல்லாம் நடைபெறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பெண்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டையும் உறவுகள் வகையிலையும் கொஞ்சம் வீண் வாக்குவாதம் இந்த டைமும் வேண்டாம்.
வரையிலும் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுவதால் வீண் விரோதமே உண்டாகும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் கரெக்டாக செய்கிறது ரொம்பவும் நல்லது. மற்றவர்களுடைய விஷயத்தில் அதிகம் தலையிட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் சனிக்கிழமையில பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நன்மை உண்டாகும். உங்களுக்கு தடையாக இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூணு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.